ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து philodendron பெர்சியோ வர்டி. இதில் வந்துட்டு நமக்கு பூ வந்திருக்கு. ஸோ இதுதான் அது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். ஃபிலோடென்ட்ரான்ஸும் பூ வரும். அக்லோனிமா ஃபிலோடென்ட்ரான்ஸ் எல்லாம் நல்லா மெச்சூர் ஆகும்போது இந்த மாதிரி வரும். ஸோ இது நல்லா ப்ளூமானா மறுபடியும் அட்டாச் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதனோட லீவ்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். இதுதான் அதனோட மதர் பிளான்ட்டு. ஸோ இதிலேருந்து தான் நான் உங்களுக்கு கட்டிங்ஸ் போட்டு தருவேன். ஸோ இது ஒரு ரெண்டு பிளான்ட்டு இருக்குது. ஸோ இது ஒன்று, ஸோ இது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த பூ. இது ப்ளூம் ஆகட்டும், இதோட அட்டாச் பண்ணி விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக நம்மளுக்கு இந்த பூ வந்துட்டு பூத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் பீஸ் லில்லி மாதிரி இருக்கும் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக இதை விட்டோன்னா இது ஒரு டூ த்ரீ வீக்ஸாக இருக்குது. ஸோ இது சும்மா அழகுக்காக தான் நம்ம விட்டோம். இது எப்படியோ விட்டோன்னா ப என்னாகும் அப்படின்னா அதனோட சத்துக்களெல்லாம் இதுதான் எடுத்துக்கும். ஸோ நம்ம வந்தது அப்படின்னா கட் பண்ணி போடுறது பெஸ்ட்டு. அப்போ தான் இதெல்லாம் ஈஸியாக க்ரோ ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூ வருது. ஸோ பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா மெச்சூர் ஆச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பூத்துகிட்டே இருக்குது. ஃபிலோடென்ட்ரானில் வந்து ஒரு ஜங்கல் ஃபீவர்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு லீஃப்க்கும் இடையிலையும் டெய்லி ஒவ்வொரு டைமும் பூத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது ரெட் கலரில் இருக்கும். ஸோ நான் அதையும் அட்டாச் பண்ணுறேன். ஸோ இதனோட பூ பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இது பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதையும் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜங்கிள் ஃபீவர் பார்த்தலாம். ஸோ இது பெருசாகிட்டே போகுது அதனோட லீவ்ஸ் எல்லாம். ஸோ இது புது லீஃப் வந்திருக்கு இப்போ தான். ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ அதனோட பூ பார்த்தலாம், பூ வந்திருக்கு, பூ பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒவ்வொரு டைமும் வருது. ஸோ ஒவ்வொரு லீஃபோட அந்த கேப்லேயும் இது மாதிரி வந்துடுது. இது நல்லா ரெட்டிஷாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொன்றா கட் பண்ணி போட்டுட்டேன். இது நல்லா டெட் ஸ்லோ க்ரோயிங்காக தான் இருக்குது. தரையில் வச்சா நல்லா இதாகுமா என்னென்னு தெரில. ஆனால் இதில் மண் பார்த்திங்கன்னா ஸோ பாதி பாட்டு தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. இன்னும் கொஞ்சம் போடணும்னு நினைக்கிறேன். ஸோ இது மழை வரவும் இந்த லீஃப் ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு மழை போயிட்டு வின்டரும் சம்மரும் வந்துச்சு அப்படின்னா இது இவ்வளோ அழகு பார்க்க முடியாது. ஸோ இப்போவே பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இது லீஃப் என்ன ஆகுன்னா எல்லாம் பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும்.